வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சேலம் மாவட்டம் ஆத்தூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பட்டா இல்லாத விவசாயிகளுக்கு பட்டா வழங்கும் நலத்திட்ட உதவிகள் விழாவில் தமிழக சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆர். ராஜேந்திரன், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran, Namakkal முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் KMDK துணை பொதுச் செயலாளர் AKP Chinraj, KMDK மாநில பொருளாளர் KKC Balu, மாநில இளைஞரணி செயலாளர் எஸ். சூரியமூர்த்தி, மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜே. கிருஷ்ணமூர்த்தி, மாநில விவசாய அணி செயலாளர் DS Chandrasekhar, Salem கிழக்கு மாவட்ட செயலாளர் TKS Ramesh, Kallakurichi மாவட்ட செயலாளர் KR Velu மற்றும் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு பட்டா வழங்கினர். திருச்செங்கோடு தேவனாங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நலம் காக்கும் ஸ்டாலின் நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை பார்வையிட்டு பொதுமக்களிடம் உடல் நலம் குறித்தும் மருத்துவர்களிடம் பரிசோதனைகள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் கட்சி நிர்வாகிகள் பலரும் இரத்த மாதிரிகளை கொடுத்து பரிசோதனைகளை மேற்கொண்டனர். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் சுதர்ஷன் ரெட்டி நக்சல் ஆதரவாளர் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றச்சாட்டு. சத்தீஸ்கரில் நக்சல்களை ஒழிக்க அமைக்கப்பட்ட சல்வா ஜூடம் அமைப்புக்கு எதிராக தீர்ப்பு வழங்கியவர் எனவும் காட்டம். ட்ரம்பை தொடர்ச்சியாக விமர்சித்து இந்தியா மீதான வரி விதிப்பு கொள்கைக்கு எதிராக குரல் கொடுத்த அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் வீட்டில் FBI சோதனை. இதை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டதாக ட்ரம்ப் பேச்சு. அதிபர் ட்ரம்பின் முந்தைய ஆட்சியில் 2018 முதல் 19 வரை அவரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பணியாற்றினார் ஜான். அமெரிக்கா ரஷ்யா இடையிலான இருநாட்டு உறவுகளில் புதிய வெளிச்சம் தென்படுகிறது. அண்மையில் அதிபர் ட்ரம்பை சந்தித்து பேசியிருந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் கருத்து. கர்நாடகா தர்மஸ்தலா கோவில் அருகே பெண்கள் மாணவிகளின் 80 உடல்கள் வரை புதைத்ததாக புகார் அளித்த முன்னாள் தூய்மை பணியாளரை சிறப்பு புலனாய்வு போலீசார் கைது செய்தனர். தவறான தகவல்களை வழங்கி போலீசாரை ஏமாற்றியதாக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுவரை நடந்த சோதனையில் ஒரு இடத்தில் மட்டுமே சிதைந்த எலும்புக்கூடு கிடைத்ததாகவும் தகவல். பிரதமர் மோடிக்கு எதிராக சமூக வலைதளத்தில் அவதூறு கருத்து பதிவிட்டதாக பீகார் முன்னாள் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் மீது FIR பதிவு. பாஜக MLA Milind Ramji கொடுத்த புகாரில் கட்சிரோலி மகாராஷ்டிரா போலீசார் நடவடிக்கை. கடும் நிதி நெருக்கடியில் சிக்கி தவித்த இன்டெல் நிறுவனத்தின் $8.9 பில்லியன் மதிப்பிலான 10 விழுக்காடு பங்குகளை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இதன் மூலம் இன்டெலின் மிகப்பெரிய பங்குதாரராக அமெரிக்க அரசு மாறியுள்ளது.
ரீல்ஸ் பார்ப்பதற்கு அடிமையாவது மதுபானம் அருந்துவதைப் போல மூளை நரம்புகளை நேரடியாக பாதிக்கும் என சீனாவின் டியான்ஜன் நார்மல் யூனிவர்சிட்டி நடத்திய ஆய்வில் தகவல். குறுகிய நீளம் கொண்ட வீடியோக்களை அதிகமாக பார்ப்பதால் டோபோமைன் அளவு அதிகரித்து திடீரென உணர்ச்சி வசப்படுவது, சுய கட்டுப்பாட்டை இழப்பது போன்றவை நடக்கலாம் என எச்சரிக்கை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.